குருவே சரணம். வேண்டிய வரங்களை தந்திடும் வன்னிமரம். itamilbakthi நேயர்களுக்கு எமது அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் வன்னி மரத்தின் சிறப்புகளை பார்ப்போம். நமது நாட்டில் பெரும்பாலான ஆலயங்களில் தல விருட்சமாகவோ அல்லது முக்கியமான வழிபடுதலுக்கு உரிய விருட்சமாகவோ போற்றப்படுவது ஷமி விருட்சம் எனப்படும் வன்னிமரம். சிவபெருமானுக்கும் விநாயகருக்கும் துர்க்கைக்கும் உகந்த மரம் இது. குறிப்பாக நவக்கிரகங்களில் சனி பகவானின் ஆதிபத்தியம் நிறைந்த மரம். அதீத மருத்துவ குணங்கள் கொண்ட இதனுடைய அதிர்வுகள் நிறைந்த காற்றானது மனக்குழப்பங்களை தீர்த்து மூளையை தெளிவாக்க வல்லது. இது அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. எனவே வன்னி மரத்தின் நிழலில் சற்று இளைப்பாறினாலோ அல்லது அதனுடைய காற்று படும்படி உலவினாலோ தைரியமான மனோபாவம், புத்தி கூர்மை ஆகியன விளங்கும் என்பது நம் பெரியவர்கள் கண்டறிந்த உண்மை. எனவே வன்னி மரத்தினை மனதார வேண்டிக் கொண்டால் மனதில் எண்ணிய எண்ணங்கள் பலிக்கும் என்பது ஐதீக நம்பிக்கையாக சொல்லப்பட்டு இருக்கின்றது. பொதுவாக காரிய நிமித்தமாக செல்பவர்கள் வன்னி மரத்தினை வணங்கிவிட்டு செல்லும் பொழுது அக்காரியம் தடையேதுமின்றி பலிதமாகும். இதனாலேயே எளிமையாக கண்களில் படும்படியாக ஊர் பொது இடங்களிலும் நீர்நிலைகளின் கரைகளிலும் வன்னி மரத்தினை அமைத்தனர். அதற்கும் மேலாக அந்த வன்னி மரத்தின் கீழே முழுமுதற் கடவுளாகிய விநாயகரையும் பிரதிஷ்டை செய்து வைத்தனர். வேக வடிவமுடைய அன்னையான துர்க்கை வன்னி மரத்தில் இருந்து தோன்றியதாக புராணங்கள் சொல்கின்றன. இன்றளவும் அசுரனை சங்கரிக்க புறப்படும் துர்க்கையானவள் ஆயுதம் வாங்கிடும் ஐதீக நிகழ்வு வன்னி மரத்தின் கீழேயே நிகழ்த்தப்படுவது குறிப்பிடத்தக்கது. அக்னியின் அம்சம் வன்னிமரம். முற்காலத்தில் வன்னிக்கட்டைகளை உரசியே நெருப்பினை உண்டாக்கினர். இன்றும் வேதம் வல்ல அந்தணர்கள் தங்களது அனுஷ்டானங்களுக்கு தேவையான அக்னியை இவ்விதமே உருவாக்குகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வன்னிமரம் நவக்கிரகங்களில் சனீஸ்வர பகவானுக்கு உகந்தது. சனி கிரகத்தின் அதிர்வுகளை உள்ளடக்கிய இந்த வன்னி மரத்தினை வலம் செய்து வணங்கிடுவதால் சனி பகவானின் அருளை மிக எளிதில் பெற முடியும். செலவில்லாத மிக எளிமையான பரிகாரம் இது. ஜாதக ரீதியாக சனி கிரகத்தினால் பாதகமான பலன்களை அனுபவிப்பவர்கள் தொடர்ந்து வன்னி மரத்தினை வலம் செய்து வணங்கி வர கெடு பலன்கள் குறையும் என்பது நம்முடைய நம்பிக்கை. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய மரம் இது. விஜயதசமி அன்று சகல காரியங்களிலும் வெற்றி தரும் வன்னி மரத்தினை வணங்கிடுதல் மிகவும் சிறப்பு. அன்றைய தினத்தில் வன்னி இலைகளை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்வதும் நம் நாட்டு தொன்மரபு. வன்னி வீரத்தின் அடையாளம், வெற்றி தரும் மரம், துர்க்கையின் அம்சம். இதனை வணங்கிச் சென்றால் எண்ணிய காரியங்கள் ஜெயமாகும். தஞ்சை பெரிய கோவில், கங்கை கொண்ட சோழபுரம், விருத்தாசலம், கும்பகோணம், திருக்கொள்ளிக்காடு, சாக்கோட்டை, திருச்செங்கோடு என ஏராளமான ஸ்தலங்களில் வன்னிமரம் தலவிருட்சமாக சிறப்புடையதாக போற்றப்படுகின்றது. தெய்வீக தன்மை உடைய வணங்கத்தக்கிட விருட்சம் என்பதால் இதனை விறகுக்காக வெட்டுவது இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. வன்னிமர இலைகள் ஏராளமான மருத்துவ குணங்களை உள்ளடக்கியன. இன்றளவும் இந்திய ஆயுர்வேத மருத்துவத்தில் ஆகச் சிறந்த மருந்தாக இது பயன்படுத்தப்படுகின்றது. வேண்டும் வரங்களை தந்திடும் வன்னி மரத்தினை முறையாக வணங்கி அதனால் கிடைக்கக்கூடிய நற்பலன்களை பெற அனைவரும் முயற்சிக்கலாமே. குருவே சரணம்.